A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் CP Radhakrishnan வெற்றி பெற்றதை அடுத்து திருப்பூர் ஷெரீப் காலனி பகுதியில் உள்ள அவரது வீட்டின் முன்பாக பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இது அவரது உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என CP ராதாகிருஷ்ணனின் மூத்த சகோதரர் CP Kumaresan தெரிவித்தார்.
அவர் வெற்றி பெற்று பல்லாண்டு காலம் நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
அப்ப அவரோட வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த வெற்றி ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. நிச்சயம் வெற்றி பெறுவார் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது.
இப்போ அப்ப அவர் கட்சியில அவரோட செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, அதை நீங்க எந்த அளவுக்கு பார்த்திருக்கீங்க அவரோட செயல்பாடுகள்?
அவருடைய செயல்பாடை வந்து விவரிக்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. குறிப்பா வந்து கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்ட் அப்போ அவர் வந்து ஒரு நிமிஷம் கூட வீட்டிற்கு வராமல் அங்க கோயம்புத்தூர்லயே இருந்து எல்லா அடிபட்டவங்களையும் போய் பார்த்தார். அதற்கப்புறம் இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரதம மந்திரி வாஜ்பாயை கோயம்புத்தூர் கொடிசியை கூட்டிட்டு வந்து அடிபட்ட அத்தனை பேரையும் அவர் சந்திக்க வச்சாரு. பிரதமர் வாஜ்பாய் அத்தனை பேருக்கும் ஆறுதல் சொன்னார். அதெல்லாம் மிகப்பெரிய சாதனை.
கட்சி ரீதியா ஒரு நல்ல செயல்பாடுகள் பத்தி சொல்றீங்க. இப்போ குடும்பத்தில் ஒருத்தரா குடும்பத்தை எப்படி பாத்துக்கிறாரு, அதுல எந்த அளவுக்கு ஈடுபாடு?
குடும்பத்தை ரொம்ப நாளா பார்த்துக்கிறார். அவர் குடும்பத்தோட ரொம்ப அட்டாச். அவர் அளவுக்கு வந்து ஒரு அன்பு செலுத்தக்கூடியவங்களை பார்க்கக்கூடியது ரொம்ப அரிது.
இப்போ வந்து அவர் இப்போ துணை ஜனாதிபதி ஆயிட்டாருங்க. பதவியேற்பு விழா வெள்ளிக்கிழமை போல இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப அந்த பதவியேற்புக்கு நீங்க போவீங்களா? குடும்பத்தோட இது எப்படி?
அவசியம் போகணும், அவசியம் போகணும்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.